24 மணி நேரம் செல்போன். அதிலே நல்ல செய்திகள் வருகிறது, கெட்ட செய்திகள் வருகிறது மாத்திரமல்ல, நல்ல செய்திகளையும் தாண்டி பெரும்பாலும் தீய செய்திகள் தான் அதிலே பரப்பப்படுகின்றன. அதை நாம சின்ன வயசுல இருந்தே குழந்தையில இருந்தே அதை என்ன செஞ்சிடறோம், காட்டி காட்டி வளர்க்கிறோம். அந்த செய்திகள் தீய செய்திகளாக அந்த சமூக வலைத்தளங்களிலே அவர்கள் பரப்புகிறார்கள். இஸ்லாமிய வன்முறையை தூண்டக்கூடிய காட்சிகளும் இணையதளத்திலே பரப்பப்படுகின்றன. இஸ்லாத்திற்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக தூண்டக்கூடிய வன்முறைகள், அதனுடைய காட்சிகள் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருக்கின்றன. நாம குழந்தையிலேயே அந்த மொபைல் போனை அந்த குழந்தைகள் கையில கொடுத்துட்றோம். அது என்னென்ன ஓடுது, என்ன செய்யுது, என்ன ஆப் இருக்கு, என்ன வீடியோ, இது நல்லதா கெட்டதா எதுவுமே அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. நமக்கும் தெரிகிறதில்லை. ஏன்னா நாம சின்ன வயசுல இருந்து அப்படி பார்த்து பார்த்து பழகிட்டோம். சாப்பிட மாட்டேங்குது, தண்ணி குடிக்க மாட்டேங்குது, அழுகை நிற்பாட்ட மாட்டேங்குது என்று சொல்லி மொபைல் போனை நம்ம கையில கொடுத்துட்றோம். பொம்மை படத்தை வச்சு கொடுத்துட்றோம். பொம்மை படத்தை மட்டுமா பார்க்குது? நமக்கு தெரியும், பொம்மை படத்தை நம்ம வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிற குழந்தை ஒரு கட்டத்திற்கு மேல அந்த பொம்மை படத்தை தாண்டி சமூகத்திலே சண்டை காட்சிகள் வருது, ஆபாசமான காட்சிகள் வருது. அதை அந்த குழந்தை பார்க்கிறது. பிஞ்சு குழந்தை என்பது எதையும் மனதிலே பதிய வைக்கக்கூடிய ஒரு பருவம் அது. குழந்தை என்பது நாம எதை சொன்னாலும் அது அப்படியே திரும்பி சொல்லும். பச்சிளம் குழந்தை அது கையில் அந்த காட்சி ஒரு தடவை பார்த்து விட்டது என்று சொன்னால் அது அப்படியே கடைசி அது வளர்ந்து வாலிபனாகி மௌத்தா போற வரைக்கும் அந்த காட்சி மனசுக்குள்ளேயே இருக்கும். இப்ப சின்ன வயதுல இது மாதிரி மொபைல் போனை கையில கொடுத்து அப்படியே அதை வளர்க்கிற காரணத்தால் அதிலே வரக்கூடிய அந்த காட்சிகளும் உள்ளத்திலே அது போய் பதிகிற காரணத்தினால் அது வளருகிற போது தீய பிள்ளையாக, மானக்கேடான செயல்களில் ஊடுருவி செல்லக்கூடிய பிள்ளையாக அது வளர்கிறது. நாளடைவில் இது செஞ்சா தப்பு, இது செஞ்சா ஹராம் என்பதை கூட அது மனதில் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு குழந்தையாக அந்த குழந்தை உருமாறுகிறது. இதற்கு காரணம் பெற்றோர்கள். பெற்றோர்கள் மொபைல் போனை கையில கொடுத்து இதை பாரு, இதை பார்த்து நீ வந்து என்ன செய்ய, அழுகை நிற்பாட்டு, சாப்பிடு என்று சொல்லி மொபைல் போனை கையில கொடுத்து இன்னைக்கு எந்த நிலைமைக்கு, இன்னைக்கு சமூகத்துல குழந்தைகளோட நிலைமை எப்படி மாறி போச்சுன்னு சொன்னா, நமக்கு தெரியுதோ இல்லையோ, 2 வயசு குழந்தை கத்துக் கொடுக்குது. இப்படி போங்க, இப்படி போங்க, யூடியூப் வந்துடும். இப்படி போங்க, இப்படி போங்க, வாட்ஸ்அப் வந்துடும். இப்படி போங்க, ஃபேஸ்புக் வந்துடும். போட்டோ இதுல இருக்கு.
நாம 10 வருஷமா 15 வருஷமா செல்போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு இப்பதான் பிறந்திருக்கிற குழந்தை உடனே நமக்கு தெரியாத 15 வருடங்களாக 20 வருடங்களாக தெரியாத அந்த காட்சிகள், அந்த ஆப்புகள் எல்லாம் அந்த குழந்தைக்கு தெரிஞ்சு இது இப்படி இப்படி போங்க, இப்படிதான் ஓபன் பண்ணணும். கேமை ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி பழக்கமாகி போனை கையில எடுத்தாலே குழந்தைங்க நேரா பிளே ஸ்டோர்ல போகுது. பிளே ஸ்டோர்ல போய் கேமை வந்து என்ன செய்வாங்க, அப்லோடு பண்ணுவாங்க, டவுன்லோட் பண்ணுவாங்க. உடனே அதுக்கு தான் போகுது. இன்னைக்கு 5 வயசு பையன், 5 வயசு பிள்ளை அந்த மொபைல் ஃபோன்ல அவர்கள் அடிக்டா இருக்கிறார்கள். இதற்கு காரணம் நாம் தான்.